Welcome back our channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்லேருந்து நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஹீரோயின்ஸ் இப்போது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபோட்டோஷூட் பிக்சரை தான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த க்யூட்டான ஃபோட்டோஷூட் பிக்சர் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அபிராமி அதுக்கப்புறம் தீபா இவங்க ரெண்டு பேரும் மாமியார் மருமகளாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்பவே ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸ் ஏதாவது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கார்த்திக்கும் தீபாவுக்கும் மேரேஜ் நடக்க போகிற அந்த ஒரு மண்டபத்தில் இருந்து தான் இப்போது அவங்க இந்த க்யூட்டான பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பொறாமையாக தாங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டான பிக்சர்ஸ் தான் சோஷியல் மீடியாவில் இவங்க பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த க்யூட் பிக்சர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது சீரியலில் என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தீபாவுடைய கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள சுற்றி இருக்கவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரியா, அதுக்கப்புறம் அந்த ரம்யா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூபஸ்ரீயோட பாட்டி ரூபஸ்ரீ, இவங்க எல்லாருமே மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த சீரியலுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ரம்யாவும் ரியாவும் வந்து தீபா மாதிரியே கெட்டப் போட்டு கார்த்தியை ஏமாற்றி கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் அந்த ரியா வந்துட்டு எப்படி ஆனந்தை வந்து கல்யாணம் பண்ணுறது, ஸோ மீனாட்சி எப்படி வீட்டை விட்டு துரத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மாஸ்டர் பிளானாக இருக்காங்க. ஸோ வில்லிகளை இவ்வளோ பிளான் போடும்போது கார்த்திக் வந்து என்ன பண்ண போகிறாரு, ஸோ அவருடைய மாஸ்டர் பிளான் எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படி கார்த்தி இது வந்து தீபான்னு தெரிஞ்சுக்கிட்டு, அது தீபா இது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வந்து தீபாவுடைய உண்மையான தீபாவுடைய கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு அப்படிங்கிறதான் இங்கே ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Okay friends, thank you for வாட்சிங்.